திருக்கருகாவூரில் உங்களுடன் ஸ்டாலின் பொதுமக்கள் சிறப்பு குறைதீர்ப்பு முகாம் ஒன்றிய செயலாளர் தியாக சுரேஷ் தொடங்கி வைத்தார். தஞ்சை மாவட்டம் அம்மாப்பேட்டை ஒன்றியம் திருக்கருகாவூர், ஒன்பத்துவேலி, தேவராயன்பேட்டை, திருவையாத்துக்குடி, மேல செம்புகுடி ஊராட்சிகளுக்கான உங்களுடன் ஸ்டாலின் பொதுமக்கள் சிறப்பு குறைதீர்ப்பு முகாம் திருக்கருகாவூரில் உள்ள தனியாரில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பாபநாசம் தாசில்தார் பழனிவேலு, வட்டார வளர்ச்சி அலுவலர் நவரோஜா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முகாமில் அம்மாப்பேட்டை வடக்கு ஒன்றிய செயலாளர் தியாக சுரேஷ் கலந்து கொண்டு முகாமினை தொடங்கி வைத்து பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்று நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சித்துறையினர் செய்திருந்தனர்.
பார்க்குறேன். அடிங்க அடிங்க.
ஏற்கனவே ப்ரெஷர் இருக்குங்களா?